இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். இந்த பிளேஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கொழும்புல கொள்ளுப்பட்டி ஏரியாவில் தான் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் லன்ச் வேறு ஒரு ரூட்டில் தேடினோம். அங்கே வந்து சில restaurant வந்து டின்னருக்கு தான் ஓப்பன் பண்ணுறாங்க. சிலது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டால் மாதிரி நிறைய அப்படி போட்டு வச்சுருக்காங்க. எங்களுக்கு இப்போ அவ்வளோ டைம் கிடையாது. எங்களுக்கு உடனடியாக ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு கிளம்பணும். அதனால சரி எங்கே வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு கூகுளில் தான் தேடினோம். நிறைய பிளேஸ் நாங்கள் அப்படி தான் தேடி போகிறது, யார்கிட்டையுமே நாங்கள் எதுவும் கேட்குறதில்ல. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து ஓலா கேப் இருக்கிறனால ரொம்ப ஈஸி. பட் ஸ்டார்டிங் பீரியட்லலாம் நாங்கள் மேக்ஸிமம் ஓலா கேப் புக் பண்ணி புக் பண்ணி போயிடுவோம். அடிக்கடி புக் பண்ண வேண்டாம், கொஞ்சம் நம்ம பஸ்ஸில் போய் கற்றுக்கலாம். அதுவும் இல்லாமல் நடந்தும் கொஞ்சம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே தான் போயிட்டுருக்கோம். இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா இந்த சைடு இருக்குதுன்னு கூகுளில் காட்டுச்சு. சரி அப்படியே நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். நீங்களும் எங்களோட ட்ராவல் பண்ணுங்கள். இந்த இடத்துல பாருங்கள், ஒரு ஃபிஷ் மார்க்கெட்டும் இருக்குது. நல்ல பெரிய மார்க்கெட்னு நினைக்கிறேன். தெரியல, நம்ம உள்ளே போய் பார்க்கல, இல்லை வெளியில இருந்து தான் பார்த்துட்ருக்கோம். அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அந்த restaurant தான் போக போகிறோம். ரெஸ்டாரண்ட்டோட நேம் வந்து ஆல்மாஸ். உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு மெனு கார்டை கொடுத்துட்டாங்க. மெனு கார்டே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய புக்லெட் மாதிரி இருந்துச்சு. ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து இதில் இருக்குது. இந்தியன் மெனு தனியாக இருக்குது, அதுலேயும் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஆனால் நான் இந்தியன் ஐட்டமில் வந்து ஒரு நான் வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். ஒரு செட் நான் வந்து ஆர்டர் பண்ணோம். அதுக்கு தனியாக கிரேவி வந்து நான் ஆர்டர் பண்ணல. ஏன்னா நம்ம ஆர்டர் பண்ணுற டிஷ்ஷுலேயே கிரேவிஸ் வரும். ஸோ அதோடு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். எதுக்காக வந்து நாங்கள் நான் எக்ஸ்ட்ராவாக ஆர்டர் பண்ணோன்னா, சில ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரைஸ் அவங்க கொடுக்குற போர்ஷன் வந்து நம்மளுக்கு பத்த மாட்டேங்குது. சில ரெஸ்டாரண்ட்டில் அன்லிமிட்டெட் கொடுக்குறாங்க, சில இதில் கொடுக்குறது கிடையாது. இப்போ இந்த கடையில் எப்படின்னு எங்களுக்கு தெரியாது. அதனால நாங்கள் வந்து ஒரு நான் எக்ஸ்ட்ராவாக ஆர்டர் பண்ணிட்டோம். அதுவும் இல்லாமல் எனக்கு நான் வந்து ரொம்ப பிடிக்கும், அதனால நான் வந்து அதை ஆர்டர் பண்ணிட்டேன்.
அதிகமாக வந்து நான் பட்டர் நான் இல்லைன்னா கார்லிக் நான் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். வெஜ்ஜு ரைஸ் அண்ட் கறி பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா தான். எக் ரைஸ் அண்ட் கறி நானூறுரூவா. இந்த மாதிரி இதில் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நான் வந்து வெஜ்ஜு ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். என்னோடய பையனுக்கு நான்வெஜ் ஆர்டர் பண்ணியாச்சு. சர்வீஸ் வைஸ் பார்த்திங்களா சூப்பராக இருந்தது. அதே மாதிரி ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட்டு வந்து ரொம்ப வேறு லெவலில் இருந்தது. நான் இது வரைக்கும் சாப்பிடாத புது புது டிஷ்ஷஸ்லாம் இங்கே இருந்துச்சு. சில வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம அதிகமாக வீட்டில் சமைக்கவே மாட்டோம். அதுவும் இங்கே srilankaவில் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெஜிடபிள்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். இது வரைக்குமே நான் அதெல்லாம் சமைச்சதே இல்லை, எனக்கு சமைக்கவும் தெரியாது. பட் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா restaurant இல் நிறைய இடத்துல புது புது டிஷ்ஷஸ் வந்து நான் பார்த்துட்ருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.